ஏன்டா உங்களை கேம் ஆட சொல்லி உள்ள அமிச்சா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? லவ்ன்ற பேரில் கண்ட கருமத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன ஆச்சுன்னா நண்பர்களே, ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் இந்த கேமில் வந்துட்டு நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் சண்டை வந்தது இல்லையா? அந்த சண்டையில் சட்டை கிண்டலாக கிழிஞ்சு போய் ரொம்ப அடி கிடிலாம் வாங்கினார் இல்லையா, ரொம்ப கீரல் அதெல்லாம் வாங்கினார் இல்லையா? ஸோ அதனால அந்த டைம்லாம் ஒன்றும் பேசலை விஷால் வந்துட்டு, அப்போல்லாம் எதுவுமே பேச மாட்டார், சத்தம் கடாமல் இருந்தார். ஸோ டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் தர்ஷிகா வந்துட்டு அவங்களுக்கு ஒத்தரம் கொடுத்தாங்க. ஒத்தரம் காலில் கழுத்தில் எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒத்தரம் கொடுக்குறாங்க. ஒத்தரம் கொடுத்துட்டு ஊட்டி வேற விடுறாங்க நண்பர்களே. ஊட்டி வேற விட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தர்ஷிகா அவர்களே, நீங்கள் வந்துட்டு கேம் ஆட வந்தீங்களா இல்லை என்ன பண்ண வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்துட்டு கேம் ஆடுறதுக்கு பதிலாக விஷாலுக்கு வந்துட்டு முழு நேரம் கேர் டேக்கராக மாறிட்டீங்க. ஸோ நண்பர்களே பார்த்தீங்கன்னா தர்ஷிகா 200% எஃபர்ட்ஸ் போடுவாங்க கேமில். என்ன எஃபர்ட்ஸ் போடுவாங்கன்னா விஷாலை கேர் பண்ணுறதுல 200% எஃபர்ட் போடுவாங்க. அதை விட கன்றாவி என்னன்னா, நைட்டு போயிட்டு தர்ஷிகாவோட பெட்டில் உட்காந்து, ஏய் செல்லக்குட்டி அப்படி இல்லைடா மச்சான், அது இல்லை மச்சான், அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு 2 மணிக்கு நண்பர்களே, நைட்டு 2 மணிக்கு இந்த கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை விட நம்ம லாஸ்ட் சீசன் சரவண விக்ரம் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு எட்டி பார்க்குறாரு நம்ம இந்த சீசன் 8ல். என்ன சரவண விக்ரமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம சிவாஜி கணேசன் இருக்கார் இல்லையா, சிவாஜி கணேசன் பேரன் நம்ம சிவகுமார் அவர்கள் அச்சமில்லை அச்சமில்லைன்ட்டு 2 மணிக்கு நடுராத்திரி 2 மணிக்கு உட்காந்து யா யா போட்டி இப்படிலாம் என்ன போட்டு இந்த கன்றாவிலாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு நண்பர்களே. 2 மணிக்கு அச்சமில்லை அச்சமில்லைன்ட்டு பாடுபட்டு இருக்காரு. ஏயா எலிமினேஷன் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு நைட் நேரத்தில் 2 மணிக்கு உட்காந்து, அதுவும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி லெட்டர் படிச்சிட்டு இருக்காரு நண்பர்களே. என்னத்த சொல்ல நான் சொல்லுங்க, இவங்க பண்ணுற கண்டென்ட் கிரிஞ்சு கண்டென்ட்டை என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. நீங்கள் எதாவது உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோஸ் வந்துட்டு அன்சீன் வீடியோஸ் லைவ் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். So please subscribe to Mani's View. So அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாமா கைஸ்? Good bye.